மூணாறில் பனிக்காலம் ஆரம்பமாகியுள்ளது. மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறில் உள்ள எஸ்டேட் பகுதிகளான குண்டளை, செண்டுவாரை, எல்லப்பட்டி உள்ளிட்ட இடங்களில் வெப்பநிலை கணிசமாக குறைந்து பனிக்காலம் ஆரம்பமாகியுள்ளது. இன்று காலை குண்டளை மற்றும் செண்டுவாரை பகுதிகளில் வெப்பநிலை 6.8 டிகிரி செல்சியஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சாதாரணமாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகே பனிக்காலம் தொடங்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி முதலே பனிக்காலம் தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. வெப்பநிலை திடீரென குறைந்ததாலும் அதிக அளவு பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாலும் மூணாறில் தற்போது கடும் குளிர் நிலவுகிறது. இதனால் அங்குள்ள குடியிருப்போர் கூடுதல் குளிர் அனுபவித்து வருகின்றனர். இதேவேளை அதிக வெப்பம் நிலவும் பிற மாநிலங்களிலும் நகரங்களிலும் இருந்து மூணாறுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பனிக்காலத்தின் தொடக்கத்திலேயே மூணாறின் குளிரும் இயற்கை அழகும் நிறைந்த சுற்றுலா மையங்களை ரசித்து வருகின்றனர். இது சுற்றுலா பயணிகளுக்கு புதுவித அனுபவமாகவும் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.